Manipur இல் மீண்டும் பேருந்து சேவை தொடங்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நடந்த போராட்டத்தில் வன்முறை வெடித்ததில் ஒருவர் உயிரிழந்தார். Manipur இல் நடந்தது என்ன விளக்குகிறது இந்த தொகுப்பு.
Manipur இல் சற்று ஓய்ந்திருந்த வன்முறை மீண்டும் வெடித்துள்ளது. Manipur மாநிலத்தில் இடஒதுக்கீட்டு முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாணவர் அமைப்பினர் நடத்திய போராட்டம் குய்கி மெய்த்தி சமூகத்தினர் இடையேயான வன்முறையாக மாறியது. இதில் இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தனர். ஆயிரக்கணக்கான மக்கள் வீடுகளை இழந்து இன்று வரை முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே Manipur முதலமைச்சராக இருந்த பிரேன் சிங் பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து அங்கு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. மாநிலத்தை இயல்பு நிலைக்கு கொண்டு வரும் வகையில் பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சூழலில் பேருந்து சேவை தொடங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. பலத்த பாதுகாப்புடன் Manipur தலைநகர் இம்பாலில் இருந்து சேனாதிபதி மாவட்டம் வரை பேருந்து சேவை தொடங்கப்பட்டது. அப்போது காங்போக்பி வழியே பேருந்து சென்றபோது குகி இன பெண்கள் பேருந்தை வழிமறித்ததால் பாதுகாப்பு படையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. கற்கள் வீசப்பட்டதால் நிலைமை மோசமானது. இதையடுத்து பாதுகாப்பு படையினர் கண்ணீர் புகைகுண்டுகளை வீசி போராட்டக்காரர்களை விரட்டியடித்தனர். இந்த சம்பவத்தின் போது பல வாகனங்களுக்கு தீ வைக்கப்பட்டது. இந்த கலவரத்தில் போராட்டக்காரர் ஒருவர் உயிரிழந்த நிலையில் பாதுகாப்பு படையினர் இருபத்தி ஏழு பேர் காயமடைந்தனர். இது தொடர்பாக ஏழு பேரை கைது செய்த பாதுகாப்பு படையினர் ஏராளமான ஆயுதங்களையும் பறிமுதல் செய்தனர்.
K M C. Vice President pa District Headquarter.
Manipur மாநிலத்தில் குகி இன மக்களுக்கு தனி நிர்வாகம் கிடைக்கும் வரை பொது போக்குவரத்தை அனுமதிக்க மாட்டோம் என குகி பழங்குடியின மக்களின் அமைப்பு அறிவித்துள்ளது. இதனிடையே குகி பழங்குடியின மக்களின் குகி சோ கவுன்சில் என்ற அமைப்பு காலவரையற்ற முழு அடைப்பிற்கு அழைப்பு விடுத்துள்ளது. இதனால் Manipur இல் மீண்டும் பதற்றமான சூழல் காணப்படுகிறது.